நான் யாரையும் எடுக்கல, திமுகவுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் வரைக்கும் குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க. பிரைவேட் ஸ்கூலுக்கு போறாங்க, படிக்கணும். ஏன்னா அவங்க படிக்கணுமா, வெளிநாட்டுக்கு போகணுமா, நல்லா சம்பாதிக்கணுமா, மல்டிநேஷனல் கார்பரேஷன்ல வேலை பார்க்கணுமா, சிவில் சர்வீஸ்க்கு வரணுமா, அரசியல்வாதிகளா வரணும். ஆனா அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் நாம் என்ன பண்ணணுங்க? இவங்களுக்கு போஸ்ட் ஓட்டணும். இதான் அவங்க நோக்கம். தமிழ்நாட்டுல மொழியை வைத்து கல்வியை வைத்து டூ கிளாஸஸ் ஆஃப் பீப்புள், ரெண்டு இரண்டு தரப்பட்ட மனிதர்களை உருவாக்கிட்டாங்க. ஒருவன் மேல மேல போயிட்டு இருப்பான், கல்வி தகுதி குறைவாக கொடுத்து இன்னொரு தரப்பட்ட மனிதன் அவங்களுக்கு நம்ம பணி செய்யணும், கடையில கை கட்டி நிக்கணும், வேலை பார்க்கணும், கூலி வேலைக்கு போகணும், தோட்டத்துல வேலை பார்க்கணும். அவங்க ஒரு கம்பெனி நடத்துனாங்கன்னா டயரை உருட்டணும், வீட்டை சுத்தம் பண்ணணும், தெருவை சுத்தம் பண்ணணும், துப்புரவு பணியாளர்களா வேலை செய்யணும். இதெல்லாம் நாம செய்யணும். ஏன்னா அரசு பள்ளியில படிச்சுட்டாங்க, அவங்களுக்கு இரண்டு மொழி மட்டும்தான் தெரியும். அந்த இரண்டு மொழியும் உருப்படியா தெரியுதா? அடுத்த கேள்வி. தமிழை வைத்து அரசியலிலே தஞ்சம் அடைந்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்க இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏசர் என்கின்ற அமைப்பு ஒரு ஒரு லேர்னிங் அவுட்கம்ஸ், ஒரு மாநிலத்துல படிப்பினுடைய தகுதி, கல்வித்திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சோதிக்கக்கூடியது மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அவங்க நடத்தக்கூடிய ஒரு ஆய்வு. நிறைய என்ஜிஓக்கள் என்ஜிஓக்கள் சேர்ந்து அந்தந்த மாநிலத்துல நடத்துறாங்க. தமிழ்நாட்டுல ஏசர். இதை தாண்டி எந்த ஒரு ஆய்வறிக்கையும் இல்லைங்க சார், இல்லைங்க பெரியவர்களே, தாய்மார்களே. இந்த ஏசர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாருங்க. இரண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பேரா கொடுக்குறாங்க. இதை படிக்கணும். எத்தனை மாணவர்கள் ரெண்டாம் வகுப்புல படிக்கிறீங்க, எத்தனை மாணவர்கள் இதை அஞ்சாம் வகுப்புல படிக்கிறீங்க, எத்தனை மாணவர்கள் எட்டாம் வகுப்புல படிக்கிறீங்க. அவங்க கொடுத்த அந்த தமிழ் பேராகிராஃப் பாருங்க. ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவரிடம் ஒரு பானை இருந்தது. அதில் அவர் தினமும் வீட்டிற்கு தண்ணீர் கொண்டு வருவார். ஒரு நாள் பானையில் ஒரு ஓட்டை விழுந்து விட்டது. என்ன செய்வதென்று யோசித்தார். அவர் தண்ணீர் கொண்டு வரும் பாதையில் பூ விதைகளை விதைத்தார். அந்த ஓட்டை பானையிலிருந்து ஒழுகிய நீரினால் அந்த விதைகள் செடிகளாக வளர்ந்தன. அழகான பூக்கள் மலர்ந்தன. இதுதாங்க ஐயா பேரா. இத ரெண்டாம் கிளாஸ்ல இருக்கக்கூடிய text book, school text book, அதெடுத்து எல்லாத்தையும் படிக்க சொல்றாங்க. மூன்றாம் வகுப்புல எத்தனை பேர் இதை படிக்கிறாங்க? மூன்றாம் வகுப்புல படிக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த தமிழை எத்தனை பேர் படிக்கிறாங்க? அந்த ஆய்வறிக்கையின்படி தமிழகத்துல எண்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் மூன்றாம் வகுப்புல இதை படிக்க தெரியல. Eighty seven percent class three படிக்க தெரியல.